அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் உங்களுக்கு வரட்டும். இந்த காலத்திலே நான் பரிசுத்த வேதாகமத்தில் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். சகோதரரே கேளுங்கள், இது உங்களுக்கு மிகவும் பிரயோசனமாக இருக்கும். இந்த காலத்திலே நிறைய பேர் சோசியல் மீடியாவில் நிறைய நேரங்களை செலவழிக்கிறார்கள். அது கிறிஸ்தவர்களும் எல்லாருமாகத்தான் இருக்கிறது. கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறோமா? பரிசுத்த வேதாகமத்திலிருந்து சில வார்த்தைகளை கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். சகோதரரே கேளுங்கள், இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இன்றைக்கு நிறைய காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறோமா? இயேசு கிறிஸ்துனார் சொன்ன கட்டளைகள் கற்பனைகளில் எச்சரிக்கையாக இருக்கிறோமா? அல்லது நாங்களும் இந்த சோசியல் மீடியாவுக்குள்ள தேவையில்லாத நேரத்தை செலவழித்து எச்சரிக்கை இல்லாமல் கவனம் இல்லாமல் நாங்கள் நடந்து கொள்ளுகிறோமா? ஒரு விஷயங்களை சோதிப்போம். சில வார்த்தைகளை கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். நீதிமொழிகள் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். மனுஷரே, உங்களை நோக்கி கூப்பிடுகிறேன், என் சத்தம் மனுபுத்திரருக்கு தொனிக்கும். பேதைகளே, விவேகமடையுங்கள், மூடர்களே, புத்தி உள்ள சிந்தையாருங்கள். கேளுங்கள், மேம்பாடான காரியங்களை பேசுவேன், என் உதடுகள் உத்தம காரியங்களை வசனிக்கும். என் வாய் சத்தியத்தை விளம்பும், ஆகாமியம் என் உதடுகளுக்கு அருவருப்பானது. என் வாயின் வாக்குகளெல்லாம் நீதியானவைகள், அவைகளில் புரட்டும் விபரீதமும் இல்லை. அவைகளெல்லாம் புத்தி உள்ளவனுக்கு தெளிவும் ஞானத்தை பெற்றவர்களுக்கு யதார்த்தமாயிருக்கும். வெள்ளியை பார்க்கிலும் என் புத்திமதியையும் பசும் பொன்னை பார்க்கிலும் ஞானத்தையும் அங்கீகரித்துக் கொள்ளுங்கள். முத்துக்களை பார்க்கிலும் ஞானமே நல்லது, இச்சிக்கப்படத்தக்கவைகளெல்லாம் அதற்கு நிகரல்ல. ஞானமாகிய நான் விவேகத்தோட வாசம் பண்ணி நல்யுக்தியான அறிவுகளை கண்டடைகிறேன். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம், பெருமையையும் அகந்தையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன் என்று நீதிமொழிகளில் சொல்லப்படுகிறது. ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இந்த காலம் ஒரு கொடிய காலமாக இருக்கிறது, கடைசி காலமாக இருக்கிறது. நிறைய காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே எட்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே, பேதைகளே விவேகம் அடையுங்கள், மூடர்களே புத்தி உள்ள சிந்தையாயிருங்கள் என்று சொல்லப்படுகிறது.
பதிமூன்றாவது வசனத்திலே, தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம், பெருமையும் அகந்தையும் தீய வழியையும் புரட்டு வாயையும் நான் வெறுக்கிறேன் என்று சொல்லப்படுகிறது. நாங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறோமா? இன்றைக்கு சோசியல் மீடியாவில் நிறைய காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. லட்சக்கணக்கானவர்கள் தங்களுடைய நேரத்தை அதில் செலவழிக்கிறார்கள். இங்கே சொல்லப்படுகிறது, பேதைகளே விவேகமடையுங்கள், மூடர்களே புத்தி உள்ள சிந்தையாருங்கள் என்று சொல்லி. இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். மத்தேயு புஸ்தகம் இருபத்தி நாலாவது அதிகாரத்தில் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். வானமும் பூமியும் ஒளிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை. அந்த நாளையும் அந்த நாளிகையும் என் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான், பரலோகத்துள்ள தூதர்களும் அறியார்கள். நோவாவின் காலத்தில் எப்படி நடந்ததோ அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். எப்படியெனில், ஜலப்பிரளயத்துக்கு முன்னான காலத்திலே நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போக மட்டும் உணராதிருந்தார்கள். அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும். இப்படியாக இயேசு கிறிஸ்துனார் சொல்கிறார். ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போக மட்டும் உணராதிருந்தார்கள், அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும் என்று இயேசு கிறிஸ்துனார் சொல்லுகிறார். ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரி கொண்டு போக மட்டும் உணராதிருந்தார்கள், அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும் என்று சொல்லி. ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இந்த சோசியல் மீடியாவில் நாங்கள் நேரத்தை செலவழிக்கிறோமா? எங்களை ஒரு விசை சோதித்து அறிவோம். அல்லது நாங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறோமா? உணர்வடைந்திருக்கிறோமா? புத்தியோடு நடந்து கொண்டிருப்போமா என்று ஒரு விசை எங்களை சோதித்து அறிவோம். இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். எபேசியர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். ஆதலால் தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு, அப்பொழுது கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல் நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து நாட்கள் பொல்லாதவர்களால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் என்னதென்று உணர்ந்து கொள்ளுங்கள். துன்மார்க்கத்துக்கு ஏதுவான மதுபான வரி கொள்ளாமல் ஆவியினால் நிறைந்து சங்கீதங்கள்னாலும் கீர்த்தனங்கள்னாலும் ஞான பாட்டுகள்னாலும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக்கொண்டு உங்கள் இருதயத்தில் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணி நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எப்பொழுதும் எல்லாவற்றுக்காகவும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரித்து தெய்வ பயத்தோடு ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, ஒரு விசை எங்களை சோதித்து அறிவோம். நாங்கள் பலகீனமான மனுஷராக இருக்கிறோம், புத்தீனமான மனுஷராக இருக்கிறோம்.
ஆகினும் நாங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கர்த்தர் எல்லாத்தையும் அறிவார், எங்களுக்கு முன்னறிவித்திருக்கிறார். இங்கே நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரத்திலே, பேதைகளே விவேகம் அடையுங்கள், மூடர்களே புத்தி உள்ள சிந்தையாருங்கள் என்று சொல்லப்படுகிறது. மத்தேயு இருபத்தி நாலாவது அதிகாரத்திலே, ஜலப்பிரயம் வந்து அனைவரையும் வாரி கொண்டு போகும் மட்டும் உணராதிருந்தார்கள், அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும் என்று சொல்லப்படுகிறது. அப்படியே எபேசியர் புத்தகத்திலே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எப்பொழுதும் எல்லாவற்றுக்காகவும் பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரித்து தெய்வ பயத்தோடு ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கள் என்று சொல்லப்படுகிறது. பதினேழு பதினெட்டு பத்தொன்பதிலே, ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களாயிராமல் கர்த்தருடைய சித்தம் என்ன என்று உணர்ந்து கொள்ளுங்கள். துன்மார்க்கத்துக்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல் ஆவியினால் நிறைந்து சங்கீதங்கள் நாளும் கீர்த்தனைகள் நாளும் ஞான பாட்டுகள் நாளும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக்கொண்டு உங்கள் இருதயத்தில் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணி நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எப்பொழுதும் எல்லாவற்றுக்காகவும் பிதாவாகிய தேவனை சோத்தரித்து தெய்வ பயத்தோட ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இந்த சிறிய செய்தியை தருகிற நான் போதகரும் அல்ல, தேவ ஊழியக்காரனும் அல்ல. ஒவ்வொரு கிறிஸ்தவர்களையும் ஒரு எச்சரிப்பு கொடுக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். நாட்கள் பொல்லாதவைகளாக இருக்கிறது, கொடிய காலமாக இருக்கிறது. நாங்கள் எப்படி வாழுகிறோம்? ஒரு விஷயம் உங்களை தட்டி எழுப்ப வேண்டும் என்ற நோக்கத்துக்காக இந்த செய்தியை கொடுக்கிறேன். தயவுசெய்து கேளுங்கள். நீங்களும் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தைகளை கேளுங்கள், இதன்படி நடந்து கொள்ளுங்கள். பரிசுத்த வேதாகமத்தில் கர்த்தரால் கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தையை மாத்திரம் நான் தருகிறேன். நான் போதகரும் அல்ல, ஊழியக்காரனும் அல்ல. எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும். எல்லாரும் இந்த காலத்தில் மிக கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றுக்காக இந்த சிறிய செய்தியை கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஆகவே தயவுசெய்து நீங்கள் பரிசுத்த வேதாகமத்தை எடுத்து வாசியுங்கள். யாரும் உங்களை வஞ்சியாதபடி எச்சரிக்கையாக இருங்கள். காலம் கொடிய காலமாக இருக்கிறது, கடைசி காலமாக இருக்கிறது. இன்றைக்கு சோசியல் மீடியாவிலே நிறைய காரியங்கள், எவ்வளவோ பேர் தேவையில்லாமல் நேரத்தை செலவழிக்கிறார்கள். ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, எச்சரிக்கையாக இருங்கள். பரிசுத்த வேதாகமத்தை தினமும் வாசியுங்கள், தியானியுங்கள். ஒரு விசை எங்களை சோதித்து அறிவோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் சோதித்து அறிவோம். தயவு செய்து நேரத்தை ஒதுக்குங்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு கற்பனைக்கு ஒதுக்குங்கள். சோதித்து அறியுங்கள், நான் எப்படி வாழுகிறேன், நான் எச்சரிக்கையாக இருக்கிறேனா, கவனமாக இருக்கிறேனா, நான் எப்படி வாழுகிறேன். ஒரு விசை உங்களை சோதித்தறிந்து பரிசுத்த வேதாகமத்தை வாசித்து ஒரு கொஞ்ச நேரம் ஜெபத்துக்கு நேரத்தை ஒதுக்கி கர்த்தரோடு இருங்கள். உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை காத்து கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும்.